வாங்க அண்ணா. நீங்கள் லைவ் வர முடியலன்னு சொன்னீங்கல்ல, வந்தேன். அதுக்காக தான் இப்போ. பாப்பாங்க தூங்கிட்டாங்க, கொஞ்ச நாள் பேசுவோம். கோவம் இல்லை, எதுக்கண்ணா கோபம்? வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? அண்ணி என்ன பண்ணுறாங்க? எங்கே இருக்கீங்க? வீட்டுக்கு போக இது ஒர்க்கெல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சுதானா அண்ணா? சும்மா போயிருக்கீங்களா வெளியில்? பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை பிஸ்னஸ் விஷயமா வெளியே இருக்கீங்களா? வியாபார விஷயமா? வியாபாரம் என்ன ஓடிட்டு இருக்குங்களா? Okay okay. என்ன போட்டிருக்கீங்க? கிழங்குங்களா? குச்சி கிழங்குங்களா? அண்ணி கிளம்பிட்டாங்களா? யாரு தோழி அந்த பிரியா? சிங்கர் பிரியா நம்ம சேனல்ல இருப்பாங்களே சரவணன் அண்ணா. பிரியா திருப்பூர் சொல்லி நம்ம சேனல்ல வருவாங்க, மறந்துட்டீங்களா? என் தங்கச்சிக்கு இன்னைக்கு பர்த்டே. உங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணுங்க. குச்சி கிழங்கு, சோளக்கதிர், கடலைக்காய். Super super super. எல்லாமே ஹெல்த்தி தான். சோளக்கதிர் ஸ்வீட் கார்னுங்களா இல்லை நார்மல் நம்ம ஊரில் கிடைக்கிறதுங்களா?
ஹாப்பி பர்த்டே தங்கச்சி, சின்ன தங்கச்சிக்கு. கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஸ்வீட் கார்ன் தேவதாஸ் இப்போ ஃபேமஸா? அருணா மட்டும் ஸ்வீட் கார்டு. Thank you Anna, thank you அண்ணா. நான் நாட்டி சோழர்கள். ஏதேதோ வருது அண்ணா.